Kanchi மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி தொன்னூற்று ஒன்பது. நடைமுறை காரியம் செய்வது, லட்சியம் சும்மா இருப்பது. சுவாமி தட்சிணாமூர்த்தி என்ன நினைத்தாரென்றால், ஜனங்களால் ஒன்றும் பண்ணாமல் இருக்க முடியவில்லையே, அப்படி இருக்க அவர்களுக்கு தெரியவில்லையே, அதனால் அதற்காக மட்டுமே அவர்களுக்கு நிறைய வைதிக சாஸ்திரோக்தமான காரியங்களை நாம் கொடுக்க வேண்டும். என்றாலும் ஒன்றும் பண்ணாமல் சும்மா இருக்கும் ஸ்திதியைத்தான் லட்சியமாக எப்போது பார்த்தாலும் ஞாபகப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்று உத்தேசம் பண்ணினார். நடைமுறை லோகம் காரியத்தினால்தான் நடக்கிறது என்பதைத்தான் அதற்கு, அதாவது காரியம் செய்வதற்கு ஜஸ்டிஃபிகேஷனாக சொல்லுவது. ஆனாலும் நடைமுறை என்பதெல்லாமே இல்லாமல் இருப்பதுதானே பரம சத்தியமான லட்சிய நிலை, மோக்ஷம் என்கிற நிலை, ஆத்மா பிரம்மமேதான் என்று தெரிந்து கொள்ளும் பரம லட்சியமான நிலை. அந்த அசலான ஸ்திதியில் நடை ஏது, முறை என்பதும் ஒன்றுக்கு மேல் வஸ்துக்கள் உள்ளபோது அவற்றை ஒரு ஆர்டரில் ஒழுங்கு பண்ணுவதுதான். இருப்பதே ஒன்றுதான், வேறே வஸ்துவே இல்லை என்னும்போது முறை எங்கே இருந்து வரும்? நடை முறை என்பது அடிபட்டு போன ஸ்தானம்தான் நிஜமான நிலை. அங்கே இரண்டாவது ஆசாமி, கருவி, கரணம் எதுவும் இல்லாததால் காரியமே கிடையாது. நடைமுறை லோகம் மாயையும் மனசும் இருக்கும் வரைதானே. இது அத்தனையும் அஞ்ஞானம். மனசை போக்கிக் கொண்டு மாயையிலிருந்து விடுபடுவதுதான் ஞானம் என்னும்போது நடைமுறை லோகம் காரியத்தினால்தானே நடக்கிறது. காரியத்தை விடு என்றால் எப்படி என்று கேட்பதே அசந்தர்ப்பந்தானே. நடைமுறையில் காரியத்தை விடச் சொல்வதும் அசந்தர்ப்பம், லட்சியத்தில் காரியத்தை விடாமல் இருக்கச் சொல்வதும் அசந்தர்ப்பம். கர்மயோகம் என்று பெரிசாக பிரசங்கம் பண்ணின பகவானும் இது நடைமுறையை உத்தேசித்தே ஏற்பட்ட ஆரம்ப நிலைதான் என்று சொல்லி முடிகிற லட்சியத்திலே ஆரோகணித்தவனை பற்றி அவனுக்கு காரியமே கிடையாது, தஸ்ய காரியம் ந வித்யதே என்று ஒரே தீர்மானமாக சொல்லிவிட்டார். ஆகவே எவ்வளவுதான் காரியத்தை விதித்தாலும் அதெல்லாம் லட்சியம் இப்போது அசாத்தியமாய் இருப்பதால் அதை சாத்தியமாக்கிக் கொள்வதற்காக செய்யும் பூர்வாங்க முயற்சிதான், அதாவது பகிரங்க சாதனம் என்று சொல்வதுதானே தவிர அந்தரங்க சாதனமாக இருப்பது காரியம் நின்று போன ஞானம்தான், சும்மா நிலைதான். இப்படி காரியத்தை விதிக்கும் போதே சும்மா இருப்பதையும் சேர்த்து சேர்த்து சொல்வதற்காக அவதாரம் எடுக்க வேண்டும் என்று சுவாமி நினைத்தார். நாம் தான் காரியம் பண்ணி சாதிக்கிறோம், அதனால் லோகத்தையே புரட்டி நல்லதாக்கி விடலாம் என்ற எண்ணம் காரிய லோகத்தில் ஏற்படத்தானே செய்கிறது. அது ஒரு அகங்கார எண்ணம்தானே. அது முற்றிவிடாமல் ஒரு போடு போட வேண்டும் என்பதற்குத்தான் இந்த லோகத்தையெல்லாம் பண்ணியிருக்கும் பராசக்தி எந்த நல்லதானாலும் அதிலேயும் கெடுதலாக ஏதாவது அம்சம் வந்து சேரும்படியாக வைத்திருக்கிறது போலிருக்கிறது.
இப்படி இல்லாவிட்டால் நாம் எவ்வளவெல்லாம் நல்லதாக சாதித்து விட்டோம் என்ற ஈகோ கர்த்தா என்கிறவனுக்கு ஏற்படத்தான் செய்யும். அந்த ஸ்திதியில் எத்தனை தான் பிலாசபி சொன்னாலும் நல்லது நல்லது என்கிற எல்லாமும் ரிலேட்டிவ் தான். ஏனென்றால் நல்லது கெட்டது என்பவை நடக்கிற துவைத பிரபஞ்சமே ரிலேட்டிவ் தானே என்று எத்தனை பிலாசபி சொல்லி அது சரிதான் என்று மூளைக்கு பட்டிருந்தாலும் கூட சும்மா இருக்க முடியாது. வெற்றி கண்ட ஜோர், நாமாக்கும் சாதித்தோம் என்ற பெருமை சும்மா இருக்க விடாது. அதற்காகத்தான் தோல்வியையும் எடுத்து காட்டுவது. உபகாரம் உபகாரம் என்று பண்ணுவதிலும் அபகாரம் சேரத்தான் செய்கிறது என்று காட்டுவது. எதிலும் உள்ள கெடுதலை விஸ்தாரம் செய்து சொல்வது பெசிமிசமும் இல்லை. அன்போ தயையோ இல்லாமல் ஒருத்தருக்கும் ஒரு நல்லதும் பண்ண வேண்டாம் என்று சொல்வதும் இல்லை. காரியங்களை பண்ணும்படி சொல்லும்போதே அதில் உள்ள கோளாறுகளையும் சொல்லி மார்தட்டி கொள்வதற்கில்லாமல் எந்த நல்ல காரியத்திலும் கொஞ்சம் கரியை பூசுவதாக ஏதாவது இருக்கத்தான் செய்யும் என்று ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தால்தான் காரியத்தையெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு அடைகிற முடிவான நிலையில் போய் சேருவதற்கு சித்தம் கொஞ்சத்தில் கொஞ்சமாவது ஆசைப்படும். இல்லாவிட்டால் எத்தனை பிலாசபி கேட்டாலும் காரியம் காரியம் என்று அதிக பிரசங்கித்தனம் பண்ணிக்கொண்டு இந்த துவைத பிரபஞ்சத்திலேயே சுற்றி சுற்றி வருவதாகத்தான் ஆகும். தோல்விகளையும் ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தால்தான் எப்போதாவது ஒரு நாள் மனஸ் காரியமில்லாமல் நிற்பதற்கு கொஞ்சம் பக்குவப்படும் போது கூட அதை சேவை கீவை என்று அதிக பிரசங்கித்தனம் பண்ணி மறுபடி துவைதத்திற்கே இழுத்து கொண்டு வராமல் நாம் யார் சேவை கூட செய்ய, சேவை என்று போகிறோம், அது என்னவாக முடியுமோ, எவனோ ஒரு ஈஸ்வரன் இன்னாருக்கு இன்னபடி என்று லோகத்தை நடத்தி கொண்டு போகிறான், நம் சேவை தேவையானால் அவனே எப்படியோ சந்தர்ப்பங்களை அதற்கேற்றபடி தட்டி கொட்டி ரூபம் பண்ணி நம்மை சேவை செய்ய வைத்துவிட்டு போகிறான். தஸ்ய காரியம் ந வித்யதே என்று சொன்ன பகவான் அப்படிப்பட்ட ஞானி காரியம் செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவனுக்கு அவற்றால் ஒரு பலனும் இல்லை என்று சொல்லிவிட்டு உடனேயே ஆனாலும் லோக க்ஷேமம் உண்டாவதற்காக ஜனகர் போன்ற ஞானிகளும் காரியம் பண்ணி இருக்கிறார்கள் என்று சொல்கிறபடி நம்மையும் அவனே காரியம் பண்ண வைத்தால் பண்ணிவிட்டு போகிறது. அங்கே நாம் காரியம் பண்ணுவதாக தெரிந்து கொள்ளாமல் உள்ளே சும்மா இருந்து கொண்டே வெளியிலே அவன் ஆட்டி வைக்கிறபடி பண்ணி கொண்டிருப்போம். ஆகையால் நாமாக்கும் பண்ணுகிறோம் என்ற ஈகோ, கர்த்தாவின் அகங்காரம் என்பது வராமலே பண்ணி கொண்டிருப்போம். மற்றபடி நாம ஒன்றும் பிளான் போட்டு லோக சங்கிரகம் உள்பட எதற்கும் காரியம் செய்ய வேண்டியதில்லை. அவனுடைய பிளான் படிதான் நடக்கும் என்கிறபோது இவன் இன்ஸ்பயர் பண்ணாமல் நாம் என்ன முந்திரி கொட்டை மாதிரி லோக சங்கிரகம்தான் பண்ண முடியும்?
நாம எத்தனை நல்ல பிளான் போட்டாலும் அது வெளிப்பார்வைக்கு சேவை தியாகம் என்றெல்லாம் எத்தனை உசத்தியாக தெரிந்தாலும் அதில் ஈகோ இல்லாமல் போகாது. ஈகோ போகாமலோ மோட்சம் என்பது ஒரு நாளும் இல்லை என்று விவேகமாய் இருப்போம். என் ஸ்வய மோட்சம் எப்படி போனாலும் போகட்டும், எனக்கு மோட்சமே கிடைக்காமல் போனால் கூட போகட்டும், உலகத்துக்கு நல்லதாக தொண்டு செய்து கொண்டே இருந்ததானால் அதுவே போதும் என்று சொல்வதெல்லாம் கூட நன்றாக ஆலோசித்து பார்த்தால் ஒரு தினுசான ஈகோதான். மற்ற ஜனங்களுக்கு நீ நல்லது பண்ணி சம்ரட்சிப்பது இருக்கட்டும், உனக்கு ஈஸ்வரன் மனஸ் என்ற ஒன்றை கொடுத்து அது உன்னை ஜீவாத்ம பாவத்தில் குறுக்கி கட்டி போடும்படியாக ஒரு பக்கம் மாயையில் வேடிக்கை பண்ணும்போதே இன்னொரு பக்கம் அதிலிருந்து நீ விடுபட்டு அவனாகவே அவனுடைய நிர்குண ஸ்வரூபத்தில் ஒன்றுபடுவதற்கும் சாதனா மார்க்கம் கொடுத்திருக்கிறானோ இல்லையோ? அப்படி இருக்கும்போது நான் விடுபட மாட்டேன், ஜெயிலிலேயே தான் இருந்து கொண்டு ஜெயிலில் இருக்கிற மற்றவர்களுக்கு நல்லது பண்ணுவேன் என்றால் அந்த ஜெயில் சூப்பரிண்டென்ட் ஈஸ்வரன் தானே, அவனுக்கு அடங்கித்தானே நீ மற்ற கைதிகளுக்கு எந்த நல்லதும் பண்ண முடியும். எப்படியானாலும் நீ பண்ணும் நல்லதும் இந்த ஜெயிலுக்குள்ளேயே தானே. இதிலிருந்து எவரையும் விடுவிப்பது நிச்சயமாக உன் கையில் இல்லை, அது அவன் கையில்தான் இருக்கிறது. அதற்கு அவரவரே முயற்சி செய்தால்தான் அவன் பூட்டை திறந்து விடுவான். நீ செய்யும் நல்லது உபகாரம் எல்லாம் சம்சார பந்தம் என்ற விலங்கை போட்டு கொண்டிருக்கும் இந்த மாயாலோக ஜெயிலுக்குள்தான். இதற்குள்ளே பெறக்கூடிய சிறிய ஆனந்தங்களில் சிலவற்றை மற்றவர்களுக்கு உண்டாக்கியே தீருவேன் என்று வீம்பு பிடித்து கொண்டு நீயே ஜெயிலிலிருந்து விடுபட்டு சாஸ்வதமான பேரானந்தத்தை அடைய காரியமற்ற ஞான மார்க்கத்தில் போகக்கூடிய யோக்கியதையை ஈஸ்வரன் தருகிற போது கூட கர்மாவில்தான் போய்க் கொண்டிருப்பேன் என்று பிடிவாதம் பிடித்தால் அது அகம்பாவமாயும் இருக்கிறது, அசட்டுத்தனமாகவும் இருக்கிறது. அவனுடைய அனுகிரகம் இருந்தால் ஒழிய காரியத்தை விட்டுவிட்டு ஞானத்தில் பிரவேசித்து மோட்சமடைவதற்கான யோக்கியதை ஏற்படவே ஏற்படாது. எனவே இந்த யோக்கியதை வேண்டாம் என்று சொன்னால் ஈஸ்வர அனுகிரகமே வேண்டாம் என்று தள்ளுவதாகத்தான் அர்த்தம். தன் சொந்த விஷயத்தில் இப்படி ஈஸ்வரன் செய்கிற முடிவான பரம அனுகிரகம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நம்மை விட அவனுக்கு ஜாஸ்தி பொறுப்பிருக்கிற அவனுடைய சிருஷ்டியான மற்றவர்களுக்குத்தான் தற்காலிக நல்லதுகளை பண்ணுவேன் என்று புறப்பட்டால் இதற்கும் அவன் அனுகிரகம் இருந்தால்தானே முடியும். ஈஸ்வர அனுகிரகம் இல்லாமல் சேவை கீவை எதுதான் எவர்தான் செய்ய முடியும்? அவனே இவன் சேவை பண்ணியது போதும், இனிமேல் இவனுடைய சேவை இல்லாமலே நாம் லோக ரட்சணத்தில் வேறு கருவிகளை கொண்டு பண்ணிக்கொள்ளுவோம் என்று இவனை ஞான நிஷ்டா யோக்கியத்தையை பெறும் வாசலுக்கு அழைத்து கொண்டு போகும்போது அந்த பரம அனுகிரகம் வேண்டியதில்லை என்று புன புறக்கணிக்கிறவன் அப்புறம் தான் செய்ய நினைக்கிற சேவை நிறைவேறுவதற்கு அவனுடைய அனுகிரகத்தை எப்படி பெற முடியும்? அதாவது இவன் தன்னுடைய மோட்சத்தையும் தானாகவே வேண்டுமென்று பறிகொடுத்துவிட்டு தான் பண்ணும் சேவையும் நிறைவேறாமல் இரண்டுங்கெட்டானாக வீணாய் போகும்படியாகவே ஆகும்.
தன்னலம் பயப்பதாக தனக்கு எதுவும் வேண்டாமாக்கும். பரநலம் பயப்பதாகவே வாழ வேண்டும் என்று என்னதான் ஒருவன் ஆசைப்பட்டாலும் ஈஸ்வரன் என்னவோ இவன் பரார்த்தம் என்று நினைத்து பண்ணும் சேவையெல்லாம் கூட இவனுக்கு ஸ்வார்த்தமாக சித்த சுத்தி, ஞான நிஷ்டா, யோக்கியதா சித்தி ஆகியவற்றை உண்டாக்கும்படிதான் வைத்திருக்கிறான். இவன் பரோபகாரம் என்று நினைத்து பண்ணுவது பிறருக்கு உபகாரமாக இல்லாமலே முடிந்தாலும் முடியக்கூடும். ஆனால் இப்படி ஒரு கர்மயோகம் பண்ணுவதால் இவனுக்கு சித்த சுத்தி ஏற்பட்டே தீரும். என் சிருஷ்டியை நான் கவனித்துக் கொள்கிறேன், உன்னை அதில் நடுவே கொஞ்சம் கருவியாக வைத்துக் கொள்கிறேன் என்றால் அது உன்னை சுத்தப்படுத்தத்தானே தவிர உன் மூலமாகத்தான் எனக்கு மற்றவர்களை பற்றிய காரியம் நடக்க வேண்டும் என்பதால் அல்ல. ஆனபடியால் ஸ்வயமோக்ஷம் வேண்டாம், பரநல காரியம்தான் பண்ணுவேன் என்றால் உனக்கு அது ஈகோவாக தெரியாவிட்டாலும் ஏதோ ஒரு அசட்டு ஈகோவில் சொல்லிக்கொண்டு இரண்டும் இல்லாமல் பண்ணிக்கொள்ளாதே என்றுதான் பகவான் சொல்வார். மற்றவர்களை பற்றி ஈஸ்வரனுக்கு இல்லாதது உனக்கென்ன? நேரே உனக்கென்று அவன் கொடுத்திருக்கும் மனசை சரி பண்ணிக்கொள்ள மாட்டேன், அதை அவனிலேயே கரைத்து பூர்ணமாக்க மாட்டேன் என்று அலட்சியம் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கு ஏதோ செய்கிறேன் என்று புறப்படுவது அதிக பிரசங்கித்தனமாகத்தானே இருக்கிறது. காரியம் இல்லாமல் ஆத்ம விசாரம் செய்ய பக்குவம் போதாமல் மனஸ் நாலா திசையும் பாய்ந்து கொண்டிருக்கும் வரையில் சத்காரியங்கள் பண்ண வேண்டியதுதான். அப்புறம் இந்த கர்மயோக பலனாக ஒரு காலத்தில் சித்தம் பக்குவப்பட்டு ஆத்ம விசாரத்தில் அமைதியாக உட்கார யோகியதை சித்திக்க ஆரம்பிக்கும். அப்போது கர்மாதான் பண்ணி லோகத்துக்கு நல்லது செய்வேனாக்கும் என்று புறப்பட்டால் அது அதிக பிரசங்கித்தனம்தான்.